சபரிமலை துவார பாலகர் சிலையின் தங்க கவசத்திலிருந்து நான்கு கிலோ தங்கம் மாயமானதாக புகார் எழுந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதில் நடிகர் ஜெயராமன் வீட்டில் சபரிமலை தங்கத்தகடு பலகைகளுக்கு பூஜை நடைபெற்றது தெரிய வந்துள்ளது. துவார பாலகர் சிலை மற்றும் பீடங்களின் தங்க முலாம் பூசிய கவசத்தை பராமரிப்பு பணிக்காக கோயில் முன்னாள் ஊழியர் உன்னிகிருஷ்ணன் போற்றி சென்னைக்கு கொண்டு சென்று போது அதில் நான்கு கிலோ தங்கம் மாயமானதாக அண்மையில் புகார் எழுந்தது. இந்த நிலையில் சபரிமலை முகப்பில் உள்ள தங்கத்தகடு பலகைகளை இரண்டாயிரத்து பத்தொன்பதில் செல்வந்தர்களின் வீடுகளுக்கு உன்னிகிருஷ்ணன் போற்றி எடுத்துச் சென்று காணிக்கை வசூலித்த போது நடிகர் ஜெயராமன் வீட்டுக்கும் எடுத்துச் சென்றது தெரிய வந்துள்ளது. குருமத்தூர் கூட்டுறவு சங்கத்தில் இருந்து உர மூட்டைகள் இரவோடு இரவாக கடத்தப்படுவதாக சமூக வலைதளங்களில் வீடியோ பரவி வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டம் திருத்துவபுரம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் உரங்கள் வழங்குவதில் பல முறைகேடுகள் நடப்பதாக புகார்கள் எழுந்து வந்தது. இந்த நிலையில் குருமத்தூர் கூட்டுறவு சங்கத்தில் இருந்து விவசாயிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய உர மூட்டைகள் இரவோடு இரவாக கடத்திச் செல்லும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து துறை சார்ந்த அதிகாரிகள் விசாரணை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. கேரளாவில் அலட்சியமாக சாலையை கடக்க முயன்ற முதியவர் விபத்தில் இருந்து நூலிழையில் தப்பிய காட்சிகள் வெளியாகியுள்ளது. கேரள மாநிலம் இளமாங்குளம் பகுதியில் முதியவர் ஒருவர் வளைவான பகுதியில் சாலையை கடக்க முயன்றார். அப்பொழுது அவ்வழியாக வந்த அரசு பேருந்து அவர் மீது மோதாமல் சென்றது. முதியவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய காட்சிகள் பேருந்தின் பின்னால் வந்த கார் டேஷ்போர்ட் கேமராவில் பதிவாகி இருந்தது. இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.